தமிழில் எழுதப்பட்ட ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம். இந்நூலின் நாயகி கண்ணகி. கண்ணகி என்ற பெயருக்கு பொருள் கண் பிளஸ் நகி என்று பிரிந்து சிரிக்கின்ற மலர்ந்த கண்ணை கொண்டவள் என்று பொருள் காணலாம். சிலப்பதிகாரம் சிலம்பு பிளஸ் அதிகாரம் என்ற இரு சொற்களால் ஆனது. கண்ணகி சிலம்பு காரணமாக விளைந்த கதை ஆனதால் சிலப்பதிகாரம் ஆயிற்று. காவேரி பூம்பட்டினத்து பெரு வணிகன் மாசாத்துவானின் மகன் கோவலன். இவன் கலையுணர்வும் வறியோர்க்கு உதவும் நற்பண்பும் மிக்கவன். காவேரி பூம்பட்டினத்து பெரு வணிகன் மாநாய்கனின் மகள் கண்ணகி. இவள் திருமகள் போன்ற அழகும் அழகிய பெண்கள் போற்றும் பெரும் குணச் சிறப்பும் கற்பு திறமும் கொண்டவள். இவ்விருவரும் மனையறம் பூண்டு இன்புற்று வாழ்ந்தனர். பூம்புகாரில் ஆடல் அரசியாக திகழும் அழகு பாவை மாதவியின் ஆடல் நிகழ்ச்சியை கண்டு கோவலன் மனம் மயங்குகின்றான். மாதவியின் வீட்டு வேலைக்காரி கடைத்தெருவில் மாலையை விலை கொடுத்து வாங்குபவர் மாதவியை அடையலாம் என விலை கூறுகின்றாள். கோவலன் அந்த மாலையை வாங்கி கொண்டு மாதவியின் வீட்டிற்கு சென்று அவளுடன் வாழ்கின்றான். கோவலன் செல்வம் கரைகின்றது. சில காலம் சென்ற பின் கோவலனுக்கு மாதவி மீது வெறுப்பு ஏற்படுகிறது. மாதவி இந்திர விழாவில் கானல் வரி பாடலை பாடினாள். பாடலின் பொருளை தவறாக புரிந்து கொண்ட கோவலன் மாதவியை விட்டு பிரிந்தான். தன் மனைவி கண்ணகியிடம் சென்றான். தான் இழந்த செல்வத்தை ஈட்ட எண்ணினார். வணிகம் செய்தற் பொருட்டு கண்ணகியுடன் மதுரைக்கு வந்தார். மதுரையில் மாதரி என்னும் மூதாட்டி அவ்விருவரையும் அடைக்கலப்படுத்தினார். வணிகம் செய்ய கண்ணகி தன் கார் சிலம்புகளை கழற்றி கொடுக்கின்றாள். சிலம்பை விற்க நகருக்குள் செல்கிறான் கோவலன். அங்கு அரண்மனை பொற்கொல்லனிடம் சிலம்பை காட்டுகிறான். அப்பொற்கொல்லன் பாண்டிமாதேவியின் சிலம்பை திருடியவன். அக்குற்றத்தை மறைக்க சிலம்பு களவாடிய பழியை கோவலன் மீது சுமத்த நினைக்கிறான். பொற்கொல்லன் அரண்மனைக்கு போகிறான். அப்போது அரசவையில் ஆடல் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆடல் காட்சியில் பாண்டிய மன்னன் தன்னை மறந்தான். சரியாக அந்த சமயத்தில் பொற்கொல்லன் பாண்டிய மன்னனை காண்கிறான். சிலம்பை திருடிய குற்றத்தை கோவலன் மீது சுமத்துகிறான். பாண்டிய மன்னனும் உண்மையை ஆராயாமல் கோவலனை கொலை செய்ய ஆணையிட்டார். பாண்டிய மன்னன் ஆணையால் கோவலன் கொலை செய்யப்படுகிறான். கோவலன் கொலை செய்யப்பட்ட செய்தியை மாதரி மூலம் அறிந்த கண்ணகி பெருந்துயருற்றாள். அவள் தன் கணவன் கள்வன் அல்லன் என்பதை மன்னனுக்கும் உலகோருக்கும் உணர்த்த எண்ணினாள். கோப தீயாக வீறு கொண்டு அரசவை சென்றாள். பாண்டிய மன்னன் கண்ணகியை நோக்கி, நீரொழுகும் கண்களுடன் எம்முன் வந்து நிற்கும் நீ யார் என வினவினான். கண்ணகி மன்னனை நோக்கி, ஆராய்ந்து நீதி வழங்காத மன்னனே, புறாவின் துன்பத்தை போக்கிய சிபி மன்னனும் தன் அரண்மனை மணி ஒலித்ததை கேட்டு பசுவின் துயரறிந்து தன் ஒப்பற்ற மகனையை தேர் சக்கரத்திலிட்டு கொன்ற மனுநீதி சோழனும் வாழ்ந்த பெரும் புகழுடைய புகார் நகரமே யான் பிறந்த ஊர். அப்புகார் நகரில் பழியில்லாத சிறப்பினையுடைய புகழ்மிக்க குடியில் தோன்றிய மாசாத்துவான் மகனை மணம் புரிந்தேன். வீர கழலழிந்த மன்னனே, ஊழ்வினை பயனால் வாழ்வதற்காக நின் மதுரை நகரத்திற்கு வந்து என் கார் சிலம்பினை விற்க முயன்று உன்னால் கொலை செய்யப்பட்ட கோவலன் மனைவி நான். கண்ணகி என்பது என் பெயர் என்று கூறினாள். பாண்டிய மன்னன் கண்ணகியிடம், கள்வனை கொலை செய்தால் கொடுங்கோல் அன்று, அதுவே அரச நீதி என்று கூறினான். அதற்கு கண்ணகி, அறநெறியில் செல்லாத அரசனே, என் கார்ச்சிலம்பு மாணிக்க பரல்களை கொண்டது என்றாள்.
அதற்கு அரசன், நீ கூறியது நல்லதே, எம்முடைய சிலம்பின் பரல்கள் முத்துக்களே என்றான். மன்னன் கோவலனிடமிருந்து கைப்பற்றிய சிலம்பை அவள் முன் வைத்தான். வைத்த அச்சிலம்பினை கண்ணகி எடுத்து ஓங்கி உடைத்தாள். அதிலிருந்து வெளிப்பட்ட மாணிக்க பரல் ஒன்று பாண்டிய மன்னனின் உதட்டில் பட்டு தெரித்தது. அம்மாணிக்க பரல்களை கண்ட பாண்டிய மன்னன் தாழ்வுற்ற குடையனாய் சோர்வுற்ற செங்கோலனாய் பொன் தொழில் செய்யும் கொல்வனின் பொய்யுரை கேட்டு அறநெறி தவறிய நானா அரசன், நானே கள்வன், அறந்தவராது குடிமக்களை காக்கும் தொன்மையாட்சி என் முதல் தவறியது, என் வாழ்நாள் அழியட்டும் என்றவாறே மயங்கி விழுந்தான். கண்ணகியின் கணவரை இழந்த கோப ஆவேசம் நீங்காமல் தன் சுட்டெரிக்கும் விழிகொண்டு மதுரை நோக்கினாள். மதுரை கொழுந்து விட்டு எரிந்தது. நீதி தவறிய பாண்டிய நாட்டை எரித்தாள். மதுரை எரிந்த பின் தென் திசை வழியாக பதினாலு நாள் நடந்து சேர நாட்டடைந்து குன்றின் மேல் வேங்கை மர நிழலில் நின்றாள். குன்ற குறவர்களிடம் தான் உற்ற துன்பம் பற்றி கூறினாள். அப்போது விண்ணுலகில் இருந்து புஷ்பக விமானத்தில் வந்த கோவலன் கண்ணகியை அழைத்துச் சென்றான். இதை கண்டு ஆச்சரியமடைந்த மலைவாழ் மக்களான வேடுவர்கள் அவளை தெய்வமாக பாவித்து வணங்கினர். கண்ணகியின் இந்த வரலாறு செங்குட்டுவனிடம் கூறப்படுகிறது. செங்குட்டுவன் இமயத்தில் கல்லெடுத்து கங்கையில் நீராட்டி வஞ்சி நகரில் கண்ணகிக்கு கோயில் கட்டினார். கண்ணகிக்கு தமிழகத்தில் ஒரே ஒரு கோயில்தான் உள்ளது. அந்த கோயில் செல்லத்தம்மன் கோவிலாகும். ஆனால் கேரள பல இடங்களில் கண்ணகிக்கு கோவில் உள்ளது. உதாரணமாக மங்களதேவி கோவில் மற்றும் கொடுங்கநல்லூர் பகவதி கோயில். பதிவிரத தன்மைக்கு சிறந்த உதாரணமாக உள்ள கண்ணகியை என்றும் இந்த பாரதம் போற்றும்.